நம்ம மாயா சீரியலில் ஜனவரி இருபதாம் தேதிக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. நம்ம ஜானகி வந்துட்டு வீடியோ ஆதாரத்தை வேற வழியே இல்லாமல் நம்ம தனா கிட்ட காட்டிடுறாங்க. அதை பார்த்துட்டு தனா வந்து ரொம்ப ஷாக் ஆகிற மாதிரி தான் இருக்காங்க. வேற லெவலாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். போன வீடியோவில் பார்த்த மாதிரி தனாவுக்கும் மாயாவுக்கும் வாக்குவாதம் தான் நடந்துட்டுருக்கு. எல்லாருமே எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் தனா வந்து கேட்குற மாதிரி தெரியல. எப்படியாவது இவளை வந்து வீட்டை விட்டு நான் அனுப்பியே தீருவேன், இவ இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, இவ எனக்கு எல்லா பிரச்சனையுமே இவ வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கா, இவளை வந்து நான் துரத்திடணும், இவ வந்து வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மாதிரி தான் வந்துட்டு நம்ம தனா வந்து சொல்கிறாங்க. மாயா எவ்வளோ சொல்லி பார்த்தா அவங்க வந்து கேட்குற மாதிரி தெரில. நம்ம கதிரும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. மாயா வந்து அந்த மாதிரி தப்பா தப்பெல்லாம் பண்ணலை, அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நீ வந்துட்டு இதில் அவளுக்கு சப்போர்ட் வேற பண்ணுறியா, மரியாதையாக உன்னோட வேலையை வந்து நீ பாரு அப்படின்ட்டு வந்து நம்ம கதிரையும் வந்து தனா வந்து திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறதே வந்து தனா கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்க செம்ம கோவத்தில் இருக்கிறதுனால எப்படியாவது வந்துட்டு மாயா வந்து வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம பார்வதியும் பத்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்கன்னு கூட சொல்லலாம். போகட்டும் போகட்டும், இவளால தான் இவ்வளோ பிரச்சனையே காரணம், இவ போயிட்டானா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பத்மா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இவளால் தான் என் பையன் வந்து இப்போ இன்றைக்கி வீட்டிலே இல்லாமல் வந்து வெளில போய் தங்கியிருக்கான், எல்லாத்துக்குமே இவ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. சரி மாயா வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, நம்ம தனா வந்து கேட்குற மாதிரி தெரியல. சரி வேறு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்துட்டு மாயா வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அதுக்கு வந்து கதிர் வந்துட்டு சமாதானப்படுத்துறாரு. பரவாயில்ல மாயா, எதாக இருந்தாலும் அத்தை வந்தோன்னே பேசிக்கலாம், நீ வந்து உள்ளவா மாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றப்ப அவள் வந்து நான் சொல்கிறத வந்து கேட்குற நிலைமையில இல்லை கதிர், விடுங்க அப்படின்ட்டு வந்து மாயா வந்து கிளம்பிடுறாங்க. யாருமே வந்து மாயா வந்து தடுக்கலை. பாட்டி வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. அந்த தனா சொன்னதுனால சரி எல்லாருமே வந்து சைலண்டாக அந்த இடத்துல நிற்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஜானகி வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றாங்க. அர்ச்சனை பண்ணிட்டு வர மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தோன்னா அந்த கிளாஸஸ் எல்லாம் அங்கே வந்து உடஞ்சி கிடக்குது. அதை பார்த்துட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க பத்மா பார்வதி கிட்ட, இங்கே பாருங்க, இங்கே இப்போ வர்ற வழியில் எவ்வளோ கிளாஸ் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து பொறி எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு சைலண்டாக இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. எங்கே கதிர் எங்கே இருந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலோட பிரசாதத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி அத்தை இருந்தாங்க நீங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்கிட்டேயுமே கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அவங்களும் ரொம்ப சைலண்டாக நிற்கிறாங்க. எங்கே மாயா, எங்கே மாயாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து மாயாவை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அத்தைக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு மாயா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம கதிர்கிட்ட கேட்குறாங்க, மாயா எங்கே கதிர் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப மாயா வந்து வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஜானகிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அவங்களால வந்து அந்த இதை வந்து ஏற்றுக்கவே முடியல. இருந்து மாயா வந்து வீட்டை விட்டு போயிட்டாளா, ஏன் என்னாச்சு, அவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எவ்வளோ சொல்லியும் வந்து தனா கேட்கல, அவளை வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டா அப்படின்ட்டு வந்து நம்ம கதிர் வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடறாருங்க. உடனே வந்துட்டு ஜானகிக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க.
உடனே தனா மேலே வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க. தனா வந்துட்டு வெளில வராங்க, வீட்டு வீட்டுலேருந்து வெளில வராங்க. உடனே கேட்குறாங்க, என்ன தனா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், எதுக்காக வந்துட்டு நீ வந்து மாயா வந்து வீட்டை விட்டு அனுப்புன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து தனா சொல்கிறாங்க, ஆமாம் உங்களுக்கு எப்பயுமே அவள் தான் முக்கியம், எப்போ பார்த்தாலும் அவளை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க, என்னதான் இருந்தாலும் அவள் உங்கள் தங்கச்சி பொண்ணு இல்லை, அவளை வந்து நான் வீட்டை விட்டு அனுப்புனது வந்து உங்களுக்கு கோவம் தான் வரும், பெத்த பொண்ணோட உங்களுக்கு தங்கச்சி பொண்ணு தான் முக்கியம் அப்படி இப்படின்ட்டு தாம் தூம்னு நம்ம தனா வந்து குதிக்கிறாங்க. ஜானகி வந்துட்டு அவங்களுக்கு எதுவுமே புரியலை, என்ன இந்த பொண்ணு சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு இப்படி பேசிகிட்டு இருக்காளே அப்படின்ட்டு வந்து, என்ன தனா என்ன நடந்துச்சு, எதுக்காக வந்துட்டு நீ மாயா வந்து வீட்டை விட்டு அனுப்புன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானகி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு தனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து எனக்கு வந்து கதிர் கூட வாழ்கிறதுக்கு பிடிக்கல, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிஞ்சும் அவள் எதுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் போட்டு எதுக்கு அவள் வந்து கொண்டு வந்து தரணும், அவள் என் வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறதுக்காக தான் அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா, ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான், அவளுக்கு வந்து நான் நல்லா வாழ்கிறதே அவளுக்கு பிடிக்காது, அதனால தான் அவள் வந்து பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்கா அப்படின்ட்டு வந்து தனா பேசுகிறாங்க. என்ன பேசுகிற நீ, மாயாவை போய் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீங்கள் நீங்கள் வந்து சும்மாவே அவளுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்கம்மா, அவளை பற்றி எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலெல்லாம் வந்து அவளுக்காக வந்து யாரும் பேசுனீங்கனாலாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, என்னோட வாழ்க்கை போனதுக்கு காரணமே வந்துட்டு மாயா தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தனா வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஜானகியால் வந்து ஒன்றுமே புரியலை அவங்களுக்கு. உடனே ஜானகி வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடி உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம கதிர் வந்து என்ன எங்கே வந்து இவங்க உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் வந்துட்டு தடுக்க போகிறாங்க. என்னை தடுக்காத கதிர், இதை வந்து நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரை வந்து கதிரோட வாயை வந்து அடிச்சுறாங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் ஜானகி வந்து உண்மையை சொல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அன்னைக்கு கார்த்தியை தேடி பொண்ணுங்கள்லாம் வந்தாங்களே அன்னைக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவங்க வந்துட்டு அவங்களெல்லாம் வந்து கார்த்தி தான் ஏமாத்துனது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆ தெரியுமே, அவங்க வந்தால் தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, லாஸ்ட்டில் அவங்க தான் கார்த்தி மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்ட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு வந்து நம்ம தனா சொல்கிறாங்க. சரி அதை விடு, அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு வந்துட்டு இன்னொரு பொண்ணு வந்து கன்சீவ் ஆகி வந்திருந்தால, அப்போ அவள் வந்துட்டு உண்மையை சொல்கிறதுக்காக தான் வந்தா, ஏன்னா அவளோட அந்த இதுக்கு காரணம் வந்துட்டு நம்ம கார்த்தி தான். அதை உண்மையை சொல்ல வந்தப்போ தான் அவளுக்கு வந்து பிரசவ வலி வந்துருச்சு, அதனால அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிற வேண்டிய வழியாக போச்சு, வேறு வழி இல்லாமல் தான் அவளால் வந்து சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இந்த கட்டுக்கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, இதெல்லாம் நம்புறதுக்கு வந்து நான் தயாராக இல்லை, தேவையில்லாமல் வந்துட்டு நீங்கள் கதிர் கூட என்னை சேர்த்து வைக்கிறதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணாதீங்க அப்படின்னு வந்துட்டு அவங்க அம்மாவே வந்துட்டு அவங்க எதிர்த்து பேசுகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜானகி அந்த இடத்துல சொல்கிறாங்க, நான் எது சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், இன்னொரு விஷயம் வந்துட்டு சொல்கிறேன், இப்போயாவது என்னை நீ நம்புவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுற மாதிரி இருக்குது. என்ன சொல்ல போகிறீங்க, எப்படியும் போய் தானே சொல்ல போகிறீங்க, சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து ரொம்ப இதாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா நம்ம தனா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆனதுக்கப்புறம் என்னம்மா இது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அன்னைக்கு வந்துட்டு உன்னை வந்து கார்த்தி வந்து பார்க்கணுன்னு சொன்னானே, அப்போ வந்துட்டு நீ வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாமல் போனியே அப்படின்னு சொல்லி, அம்மா இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு வந்துட்டு ஜானகி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் நம்ம தனா வந்து அதிர்ச்சி அடையிறஞ்சு அடையிறாங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் வந்து உனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து உன்னை வந்து தனியாக வந்து சேஞ்ச் பண்ணிக்க சொன்னான்ல, அப்போ வந்துட்டு அந்த ரூமில் வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். அது அதுக்கப்புறம் தான் அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கான். நீ வந்துட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாதான் அவன் எடுத்து வச்சுருக்கான். அதை வந்து மாயாவுக்கு எப்படியோ தெரிஞ்சு அவன்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு தான் இவ்வளோ போராட்டம். அதனால அவ பட்ட கஷ்டம், அவ பட்ட அவமானங்கள்லாம் உனக்கு தெரியுமாடி அப்படின்ட்டு வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க. தனாவால் வந்து எந்த பதிலுமே சொல்ல முடியலை, அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்துக்கோ வந்துட்டு உனக்கு தெரியாமல் அவன் வந்து எவ்வளோதோ வந்து உன்னை வந்து காப்பாற்றிருக்கா, எவ்வளோ உனக்காக வந்து அவள் வந்து போ ரொம்ப போராடி உன்னை வந்துட்டு காப்பாற்றிருக்கா, அப்படிப்பட்ட அவளை போய் நீ வீட்டை விட்டு அனுப்பியிருக்கே, இது உனக்கு நியாயமா அப்படின்ட்டு வந்து நம்ம தனாவை வந்து ரொம்ப கோவத்தோடு வந்து ஜானகி கேட்குறாங்க. தனாவால் எந்த பதிலுமே சொல்ல முடியலை, அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. என்னடா பண்ணுறது, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ட்டு வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கதிரும் வந்துட்டு சைலண்டாக இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜானகி சொல்கிறாங்க, அந்த இடத்துல வந்துட்டு மாயா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, இந்நேரம் உன்னோட வாழ்க்கையை வந்து அந்த கார்த்தியை வந்து நாசம் பண்ணியிருப்பான். அவன் வந்துட்டு உன்னோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதுக்குனே தான் வந்தவன். கண்டிப்பாக வந்துட்டு அதுக்காக தான் எல்லா பிளானும் பண்ணி ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்டு இருந்தான். அவள் தாண்டி உன்னோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றிருக்கா. அப்படிப்பட்ட அவளை போயிட்டு நீ எப்படி வீட்டை விட்டு நீ அனுப்பலாம், நீ யார் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வேலை பார்த்த அப்படின்ட்டு வந்து ரொம்ப கண்ணா பின்னான்னு விட்டு விளாசுறாங்கன்னு கூட சொல்லலாம். அது எல்லாத்தையும் கேட்டுட்டு ரொம்ப கண் கலங்குறாங்க. தனாவால் வந்து எதுவுமே பண்ண முடியலை. சி, இப்படிப்பட்ட மாயாவை நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டோமே கோவத்தில் அப்படின்னு வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு வேறு யாராக இருந்தால் கூட இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்மளுக்காக எவ்வளோ உதவி பண்ணியிருக்கா அப்படின்ட்டு வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி வந்துட்டு இது யோசிக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜானகி வந்துட்டு எல்லா உண்மையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அதெல்லாம் பா கேட்டதுமே நம்ம தனாவுக்கு வந்துட்டு அவங்களால வந்துட்டு எதுவுமே பண்ண முடியலை. ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அப்படியே யோசிச்சுட்டு அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவள் மட்டும் இல்லைன்னா இந்நேரம்லாம் நீ எல்லாம் உயிரோடவே இருந்திருக்க மாட்ட, உன்னை எப்போ வந்துட்டு அவன் வந்து கொன்று போட்டுட்டு போயிருந்திருப்பான், எல்லாத்துக்கும் வந்து உனக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் தனக்கே வந்து ஏற்படுத்திக்கிட்டவ தான் நம்ம மாயா, அப்படிப்பட்ட மாயாவை வந்து நீ இந்த வேலை பார்த்துருக்க, யார் பேச்சையுமே கேட்காம அதுவும் அவளை வந்து அவமானப்படுத்தி நீ வந்து வீட்டை விட்டு துரத்திருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம ஜானகி வந்துட்டு திட்டுற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தனாவால் வந்து எதுவும் பண்ண முடியல. எப்படியாவது வந்துட்டு நம்ம மாயாவை எங்கே போனான்னு தெரியலையே, நாம வேற கோவத்தில் திட்டிட்டோம், அவள் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுறது, அப்படி எதுவுமே தெரிலையே அப்படின்ட்டு வந்து ரொம்ப தனா வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது அவளை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு வந்து தனா வந்து முடிவெடுக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி போயிட்டு மாயா எங்கன்னு போய் தேடலாம் அப்படின்ட்டு வந்துட்டு சரி அவங்க சொல்கிற உண்மையெல்லாம் கேட்டதுக்கப்புறம் மாயாவை தேடுறதுக்காக வந்துட்டு நம்ம தனா வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு மாயா வந்து இல்லை. மறுபடியும் எல்லா இடத்துலையும் தேடிட்டு சரி லாஸ்ட்டாக வந்து அந்த கோவிலில் போய் பார்ப்போம், அங்கேயாவது மாயா இருக்காளான்னு பார்ப்போம், அவசரப்பட்டுட்டோமே அப்படின்ட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களால வந்து அந்த பதட்டத்தில் வந்து எதுவுமே பண்ண முடியலை.
ஒவ்வொரு இடமா அப்படி தேடி அலையிறாங்க. சரி ஓகே, அந்த கோயிலில் போயிட்டு கோயில் உள்ளேயும் போயிட்டு தேடுறாங்க. தேடுறப்ப அந்த இடத்துல வந்துட்டு மாயா வந்துட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. தனா வந்துட்டு நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லையே, நம்மளை எப்போ புரிஞ்சுக்குவா, சீனும் நம்மளை புரிஞ்சுக்காம போயிட்டான், அட்லீஸ்ட் தனாவது நம்மளை புரிஞ்சுப்பா அப்படின்னு நினச்சா அவ கூட நம்மளை வந்து புரிஞ்சிக்கவே இல்லைல்ல அப்படின்ட்டு வந்து கடவுளை வந்து வேண்டிட்டு வந்துட்டு மாயா வந்துட்டு ஒரு ஓரமாக நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம தனா. கண்டுபிடிச்சி நேராக மா மாயா கிட்ட ஓடி வராங்க. ஓடி வந்து மாயா அப்படியே மாயான்னு அப்படியே கத்திட்டே ஓடி வரப்ப மாயா வந்து சடனாக அப்படி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தோன்னா தனா வந்தோன்னே அவங்கள பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா தனா வந்து நம்மளை தேடி வந்திருக்காளே அப்படின்ட்டு வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்னென்ன என்னென்னு தெரிலையே அப்படின்ட்டு உடனே கத்திட்டு வந்த தனா வந்துட்டு அந்த அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஓ ஓடி வந்து மாயாவோட காலில் வந்து வந்து விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிட்டு மாயா, தெரியாமல் வந்துட்டு நான் வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டேன். இனிமேல் நான் வந்து இந்த தப்பை வந்து என்றைக்குமே செய்ய மாட்டேன். என்னோட வாழ்க்கையை நீ வந்து காப்பாற்றிருக்க, எனக்காக வந்து இவ்வளோ போராடி இருக்க, நீ வந்துட்டு உன்னோட உயிரை வந்து பணையம் வச்சே நீ எனக்காக வந்து போராடி இருக்க. அப்படிப்பட்ட உன்னை வந்துட்டு நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன் மாயா, என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்ட்டு வந்து மாயா காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்துட்டு ஒன்றுமே புரியல. அப்புறம் தனா வந்து இப்படி தூக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ வந்து என்றைக்குமே என்னோட தங்கச்சி தான் அப்படின்ற மாதிரி தான் மாயா சொ சொல்கிறாங்க. உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப டக்குன்னு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்கள வந்து போய் கட்டி பிடிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ரொம்ப அழுதுட்டுருக்காங்க தனா, ரொம்ப ஃபீல் பண்ணி. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி இவளுக்கு வந்து இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கும், யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு வந்து நம்ம மாயா யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஜானகி வந்துட்டு அந்த பக்கம் அங்கே வந்து வர்றாங்க, அந்த இடத்துக்கு வந்து வர்றாங்க. ஓஹோ, பெரியம்மா தான் அவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் பெரியம்மா அப்படி பண்ணீங்க, எதுக்காக பெரியம்மா இவள்கிட்ட உண்மையை சொன்னீங்க, இவகிட்ட இவளுக்கு எப்படியும் உண்மை தெரியக்கூடாதுன்னு தானே பெரியம்மா நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து போராடணும், அது வந்து இப்படி வேஸ்ட் ஆகிடுச்சு, ஏன் பெரியம்மா சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் தான் மாயா சொன்னேன், அவள் வந்து உன்னை ரொம்ப தரக்குறைவாகவும் தப்பாகவும் நினச்சிட்ருக்கா, உன்னை வந்து அவள் புரிஞ்சிக்கவே இல்லை, எல்லா பிரச்சனைக்குமே நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவள் வந்து நினச்சிட்ருக்கா. ஆரம்பத்தில் நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன், கண்டிப்பாக இவளும் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் உன்னை புரிஞ்சுக்குவான்னு தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்ட்டு வந்து நம்ம ஜானகி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ.